தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அரசியல் களம் பரபரப்பாகியுள்ளது. ஒவ்வொரு கூட்டணியிலும் உள்ள கட்சிகள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டதை விட கூடுதல் இடங்களை தத்தம் கூட்டணியில் எதிர்பார்க்கின்றனர். சில கட்சிகள் இதனை வெளிப்படையாகவும் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக திமுக கூட்டணியில் உள்ள பல கட்சிகளின் தலைவர்கள் இந்த விருப்பத்தை பலமுறை நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் உள்ள தேர்தல் கூட்டணிகளில் கடந்த சட்டமன்ற தேர்தலை வைத்து பார்த்தால் திமுக கூட்டணியில்தான் பெரும் எண்ணிக்கையிலான கட்சிகள் அங்கம் வகிக்கின்றன. இந்த நிலையில் இந்திய சமூக ஜனநாயக கட்சியான SDPI கட்சி கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் திண்டுக்கல்லில் போட்டியிட்டது. பாஜகவுடன் அதிமுக மீண்டும் கூட்டணி வைத்ததை அடுத்து அந்த கூட்டணியை விட்டு வெளியேறிய SDPI தற்போது திமுக கூட்டணியில் இணையலாம் என தெரிகிறது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அண்மையில் நெல்லை சென்றிருந்த முதலமைச்சர் ஸ்டாலினை அக்கட்சியின் தலைவர் நெல்லை முபாரக் உள்ளிட்டோர் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அதிமுக கூட்டணியில் பாஜக சேர்ந்தால் வழக்கம் போல சிறுபான்மையினரின் ஓட்டுகள் நமது கூட்டணிக்கு தான் வரும் என திமுக தலைமையிலான கட்சிகள் எல்லாம் கணக்கு வகுத்துள்ளன. இதனால் SDPI கட்சிக்கு வருகின்ற தேர்தலில் 2 சீட்டு திமுக கூட்டணியில் ஒதுக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. SDPI கட்சி தற்போது திமுக கூட்டணியில் இணையலாம் என கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவர்களை தங்கள் பக்கம் இழுக்க தவெக துண்டு போட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி என சொல்லிக் கொண்டிருக்கும் தவெக சிறுபான்மையினரின் ஓட்டுகளை குறிவைத்து தீவிர பணிகளை மேற்கொண்டு வருகின்றன. இதனால்தான் திமுக கூட்டணியில் SDPI சேர்ந்தது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட நிலையிலும் தங்கள் பக்கம் வந்துடுங்கன்னு பெரிய அளவில் பேரம் பேசப்பட்டதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்லாமிய மக்களின் உரிமைகளை பேசி அவர்களுக்கான தேவைகளை போராடி வாங்கி கொடுப்பதில் முக்கிய கட்சியாக SDPI வலம் வருகிறது. அதனுடன் சமீபத்தில் நடந்த கேரள மாநில உள்ளாட்சி தேர்தல்களிலும் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று SDPI ஒரு வலிமையான கட்சி என்பதை நிரூபித்துள்ளது. கூடவே மகளிரின் பெரும்பான்மையான ஆதரவையும் SDPI வைத்திருப்பதை அறிந்த தவெகவின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா கட்சி தலைமையிடம் 10 சீட்டு வரையில் கொடுப்பதாக பேசியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் திமுக கூட்டணியில் இணைவதை உறுதி செய்த SDPI தவெகவின் இந்த ஆஃபர்களை எல்லாம் அசால்ட் செய்து வருவதாகவும் விவரம் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.